சட்னி சாம்பாருக்கு பதில் இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு இந்த குருமா செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சலாம், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டு. சூடானோடனே ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நீளமாக வெட்டி சேர்த்துடலாம். ரொம்ப மெல்லிசாக வெட்டி சேர்க்கணும்னு கிடையாது. இதுக்கு கூட வந்து ஒரு 3 பல் வந்து பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு வந்து இஞ்சி அதையும் சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாவை வந்து 2ஆக வெட்டி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் போட்டு ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். வெங்காயம் வந்து ரொம்ப கலர் மாறுற வரைக்கும் வதக்க வேண்டாம். லைட்டாக பிங்க் ஆகி வரும்போது ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு தேங்காய் துருவல் அதையும் சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டு ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். ஒரு நிமிஷம் வதக்கிட்டு இதில் ஒரு 10 முந்திரி பருப்பை வந்து நல்லா ஊற வச்சு சேர்த்துருங்க. அதையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு ஒரு 10 புதினா இலை, ரொம்ப நிறைய புதினா இலை சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்தா போதும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலையும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு அடுப்பை ஆஃப் ஆக்கிட்டு இதை நல்லா ஆற வச்சுருங்க. இதை ஆறட்டு. ஆறின பிறகு நம்ம இதை அரைச்செடுக்கலாம். இப்போ வெங்காயம்லாம் நல்லா ஆறிட்டுது. அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருங்க. பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டு. சூடான பிறகு ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு லவங்கம் சேர்த்துருங்க. இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு பெரிய வெங்காயத்தை நீளமாக வெட்டி சேர்த்துடலாம். வெங்காயத்தை வந்து இந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வதங்கி வந்த பிறகு 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக வெட்டி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தக்காளியும் நல்லா வதக்கிடணும். தக்காளி நல்லா வதங்கி வந்த பிறகு 2 உருளைக்கிழங்கு அதை துண்டு துண்டாக வெட்டி சேர்த்துருங்க. உருளைக்கிழங்கு வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு இதில் ஒரு கேரட்டு, மீடியம் சைஸ் கேரட்டு, அதையும் துண்டு துண்டாக வெட்டி சேர்த்துடலாம். சின்ன கப்பில் ஒரு கப்பு வந்து பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. காயெல்லாம் கொஞ்சம் வதங்கி வந்த பிறகு உப்பு சேர்த்துடலாம். இதுக்கு கூட வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மல்லிப்பொடி, 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா இல்லைன்னா சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து பொடி வாசனை போக ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். பொடி வாசனையெல்லாம் போன பிறகு இதுக்கு தண்ணி சேர்க்கணும். காய் வேகத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 1.5 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். நீங்கள் குக்கரில் வேக வைக்கிறதா இருந்தால் ஒரு விசிலுக்கு வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து உருளைக்கிழங்குலாம் ஒரு முக்கால் வாசி வெந்துட்டுது. இந்த அளவுக்கு வெந்து வந்த பிறகு இதில் வந்து நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. குருமா வந்து ரொம்ப தண்ணியாக இருந்தால் அவ்வளோ நல்லா இருக்காது, அதனால் பார்த்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியும் சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வெந்து வரணும், அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதித்து வந்த பிறகு கடைசியில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் தூவிடுங்க. குருமா வந்து ரெடி ஆகிட்டுது. இதை டிஃபனுக்கு மட்டும் இல்லை, சாதத்தில் ஊற்றி சாப்பிடவும் இந்த குருமா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் புது ரெசிபியோடு பார்க்கலாம்.